நம்மை மற்றவர்களுக்கு பிடிப்பதற்கு நார்மலா இல்லாம ஏதாவது ஒரு திறமை இருக்கணும். திறமை, நல்ல குணம் இது இருந்தா நம்மை மற்றவர்களுக்கு பிடிப்பதற்கு ஒரு காரணம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த திறமை வச்சு மேல வரணும் அப்படின்னு முன்னேறும் போது கலை உலகத்துல ஒரு இடத்தை பிடிப்பதற்கு அதிக முயற்சி, தியாகம், காத்திருப்பு, கடின உழைப்பு, ஏமாற்றம், ஏளனம் இதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு போராடும் குணத்தோட போய் ஒரு இடத்தை பிடிப்பதற்கு முயற்சி செய்வோம். அந்த இடத்தை பிடிச்சிட்ட பிறகு அடுத்த இடத்தும் அடுத்த இடம் போகணும்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு மனம் குடிப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் பணம் வந்து கொஞ்சம் புகழ் வந்தாலே உடனே குடியை ஆரம்பித்து விட வேண்டும் அப்படின்னு. ரொம்ப வறுமையில இருக்கும்போது காசே இருக்காது. அப்போ வந்து குடியை பத்தி யோசிக்க முடியாது. கொஞ்சம் சர்ப்ளஸா கொஞ்சம் பணம் வந்த உடனே அதை வந்து ஒரு பெரிய கௌரவ பிரச்சனையா வச்சுக்கிட்டு குடியை நோக்கி போறது. ஆனா சில நடிகர்கள் எந்த குடியை நோக்கி போனாலும் பேலன்ஸ்டா இருப்பாங்க. அப்படியே முடா குடியா முழுகும் போதுதான் மிகப்பெரிய பிரச்சனை வருது. இதுதான் விவேக்குக்கு வந்துச்சு, இதுதான் மயில்சாமிக்கு வந்துச்சு, இதுதான் மனோபாலாவுக்கு வந்துச்சு, இப்போ ரோபோ சங்கருக்கு வந்திருக்கு. எப்படி இருந்தாலும் குடி உன்னை ஆட்கொள்ளாமல் பார்த்து கொள்வது மிகப்பெரிய விஷயம் அல்லவா? நம்மளுக்கு முன்னாடி இருக்காங்க நடிகர்கள். ரஜினிகாந்த கூட விடுங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டு அப்புறம் மேல வந்தார். கமலஹாசன் எப்படி உடம்ப பாத்துக்கிறாரு, அதுக்கு முன்னாடி சிவகுமார் எப்படி உடம்ப பாத்துக்கிறாரு. இதுல விழாம பேலன்ஸ்டா இருக்கிற இடம் இருக்குல்ல கலை உலகத்துல, அது ரொம்ப முக்கியம். அது இல்லாம போய் என்ன புகழ் வந்தாலும், எந்த பெருமை வந்தாலும், எந்த பணம் வந்தாலும் நிலைக்காம போயிடுது இல்லையா? அவங்க புகழும் பெருமையும் பணமும் வர வர குடும்பம் சேர்ந்தே கொண்டாடுத. திடீர்னு அதை ஒரு இருட்டு மாதிரி ஆக்கிட்டோம்னா குடும்பத்துக்கு எவ்வளவு கஷ்டம். ரோபோ சங்கர் குடிக்காமல் இருந்திருந்தால் இன்னும் ஏராளமான சாதனைகளை அவர் நிகழ்த்தி காட்டியிருப்பார். இப்போ சூரியெல்லாம் ஏறக்குறைய கதாநாயகனா வர்றார். அந்த மாதிரி ரோபோ சங்கரும் ஒரு கதாநாயகனாக ஆகி மிகப்பெரிய வெற்றிகள், விருதுகள்லாம் வாங்கி குவித்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பாழாய் போன குடி அவரை கெடுத்து விட்டது. குடிச்சா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, காலையில சரியா போயிடும் அப்படிங்கிறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ பாய்சனா லிவரை கெடுத்துக்கிட்டே வரும். ஒரு நாள்ல மிகப்பெரிய அட்டாக் பண்ணிடும், அதை சமாளிக்கவே முடியாது. ஆகவே ரோபோ சங்கரின் மரணம் அதிக குடியை பின்பற்றுபவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும்.